அன்பு உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் சேலத்திலிருந்து சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு SABARISELVAN அவர்கள். சபரி வணக்கம். சபரி, உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் வணக்கம் சுபாஜி, வணக்கம்
சபரி, நிறைய விஷயங்கள் இங்க போய்கொண்டிருக்கு தமிழகத்துல. குறிப்பா ஆஹ் முக்கியமா சொல்லணும்னா ஆஹ் எல்லா இடத்துலயும் உலகெங்கும் போற இடத்துல எல்லாம் ஒரு திருக்குறள் சொல்லி தன்னுடைய உரையை ஆரம்பிப்பதில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் முன்னோடியாக இருக்கலாம். ஆஹ் தொடர்ந்து தமிழகத்துக்கு வரும்போதெல்லாம் தமிழக மக்களுக்கு தான் அதிக நல நலத்திட்டங்கள் மூலமாக உதவி செஞ்சிருக்கேன் அப்படின்னு தமிழர்களின் நலனில் அக்கறை கொண்டு பேசுபவராக தம்மை ஒவ்வொரு இடத்திலும் அவர் காட்டுவதாக இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி பாஜக எப்போதுமே பிரிவினைவாத அரசியலை மட்டுமே முன்னிறுத்துகிறது அப்படின்னு எல்லா கட்சிகளும் சொல்வது போல ஆஹ் பீகாரில் அவருடைய பேச்சு இருந்ததா?
சுபாஜி. பிரிவினைவாத அரசியலுக்கும் பாஜகவுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். நீங்க சொல்றது வந்து எந்த கட்சி வந்து சொல்லுது, யார் சொல்றாங்க, பொதுமக்கள்ல யார் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி வந்து பிரிவினைவாத அரசியல் பேசுகிறது அப்படிங்கிறத யார் சொல்றாங்க அப்படிங்கறத வந்து நீங்க எடுத்து பார்க்கணும். நீங்க எந்த விஷயத்துக்காக நீங்க இந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கறத எனக்கு நன்றாக தெரிகிறது. ஏன்னா பீகாரினுடைய தேர்தல் பரப்புரையின் போது பாரத பிரதமர் வந்து பீகாரிய மக்களை வந்து திமுக அரசு, திமுகவை சேர்ந்த ஆஹ் தலைவர்கள் வந்து அவமானப்படுத்துறாங்க. அந்த திமுக கட்சி நிர்வாகிகள் இருக்கக்கூடிய அதே இண்டி கூட்டணியில தான் இங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், எங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பேசியிருக்காரு. திமுகவை அவமானப்படு அவமானப்படுத்துவதோ இல்ல திமுக வந்து பிரிவினைவாத அரசியல் பேசுது, திமுக வந்து பீகாரிகளை அவமானப்படுத்துகிறது அப்படின்னு சொல்றது வந்து தமிழர்களை அவமானப்படுத்துவதாக ஆகாது. என்ன எனக்கு ஒரு விஷயம் நல்லா புரியவே இல்லை சுபாஜி. அது என்ன ஒரு ஒரு தடவையுமே வந்து திமுகவை பற்றி பேசும்போது அதை வந்து சுத்தி வளைச்சி ஒரு நரேட்டிவ் செட் பண்ற மாதிரி வந்து தமிழர்களை அவமானப்படுத்துறாங்க. ஏன் த பீகாரிகளை பற்றி திமுக நிர்வாகிகள் யாருமே எதுவும் பேசவே இல்லையா? வி எஸ் பாரதி பேசல, தயாநிதி மாறன் பேசல, இல்ல அங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் ஒருத்தர் பேசல, ஸ்டாலின் அவர்களே பேசல. இதெல்லாம் பேசிட்டும் கூட இவர்கள் செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, இவர்கள் மீது ஏதாவது ஒரு பழியை யாராவது சுமத்துகிறார்கள் என்றால் அதை வந்து பொதுமக்களினுடைய மீது பழியாக, ஐயோ பிரதமர் இப்படி சொல்லிட்டாரு, பிரிவினைவாத அரசியல் பேசிட்டாரு. பிரிவினைவாத அரசியல் இது எங்க இருக்கு, எங்க இருக்கு? எனக்கு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு இதுக்கு ஃபர்ஸ்ட் விளக்கம் சொல்லுங்க. பிரிவினைவாத அரசியலை பாஜகவோ அல்லது பாரத பிரதமர் நரேந்திர மோடியோ எங்க வச்சாரு, எந்த வார்த்தையை பயன்படுத்தி வச்சாரு சொல்லுங்க. இந்த தேசத்தை ஒருங்கிணைக்கும்னு ஒருங்கிணைக்கணும்னு ஒரு எண்ணத்தை வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மீது இப்படி எல்லாம் ஒரு விஷயம் சொல்றீங்க அப்படின்னா மற்ற கட்சிகள்ல நீங்க என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. எந்த எந்த இடத்துல பிரிவினைவாத அரசியல் பேசுறாரு அதை சொல்லுங்க பாக்கலாம்.
இல்ல சபரி, ஒவ்வொரு இடத்துலயும் தமிழர்கள் தமிழர்களுடைய முன்னேற்றம்னு சொல்றாரு பாரத பிரதமர் மோடி அவர்கள். ஆனா அதே மோடி அவர்கள் பீகாரில் போய் தேர்தல் பிரச்சாரம் வரும்போது பீகாரிகள் ஓட்டு வேண்டும் என்பதற்காகவே அங்க போய் வந்து தமிழர்கள் வந்து உங்களை வந்து தமிழக அரசு வந்து
திருத்தம் திருத்தம் திரும்பவும் திருத்தம் சுபாஜி சுபாஜி திரும்பவும் திருத்தம். தமிழர்கள் கிடையாது, திமுகவினர். அதை நல்லா வச்சீங்க, திருத்தத்தை நல்லா வச்சீங்க. தமிழர்கள்னு அவர் பயன்படுத்த கிடையாது, திமுகவை சேர்ந்த தலைவர்கள் பீகாரிகளை அவமானப்படுத்துகிறாங்க. இங்க இருந்து வரவங்க வந்து பீடாவாயின்னு சொல்றது, கக்கூஸ் கழுவு வந்து இதெல்லாம் இதெல்லாம் சுபாஜி இதெல்லாம் பொதுவெளியில் சொல்ல முடியாத வார்த்தைகளை கூட திமுகவினர் வந்து பீகாரிகளை பார்த்து பயன்படுத்தியிருக்காங்க. வட இந்தியாவில இருந்து இங்க பன்னிக்குட்டிகள் மாதிரி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் சொல்லலையா? இங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்கள் பேசலையா? இந்த விஷயங்கள் எல்லாம் மைண்ட் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் தமிழர்கள் யாருமே அப்படி சொல்றாரு சொல்லியிருக்காங்கன்னு பாரத பிரதமர் பயன்படுத்தல, திமுகவினர் சொல்லியிருக்காங்கன்னு தான் பயன்படுத்தியிருக்கிறாரு. திமுகவினர் தான் மொத்த தமிழகம்னு நீங்க சொல்ல வரீங்களா? இது நீங்க முன்னாடி நீங்க நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு கிளாரிபிகேஷனுக்கு வாங்க. மீடியால இருக்கவங்க நீங்க ஒரு கிளாரிபிகேஷனுக்கு வாங்க. ஃபர்ஸ்ட் திமுகவும் தமிழர்களும் வேறு வேறு அப்படிங்கிறது
இந்த திமுகவினராக இருந்தாலும் தமிழகத்தை ஆட்சி செய்பவர்கள் வந்து நம்ம அவர் பொதுவா தானே அப்படி சொல்லியிருக்காரு.
அப்படி அப்படி இல்ல, அப்படி எடுத்துக்க அப்படி எடுத்துக்க முடியாது சுபாஜி. அப்படி பார்த்தா பாரத பிரதமரை நீங்கள் பல முறை அவமதித்திருக்கும் போது இந்தியா மொத்தத்தையும் நீங்கள் அவமதித்து விட்டீர்கள் அப்படின்னு சொல்லி நாங்க எடுத்துக்கலாமா? மொத்த தேசத்தையும் இந்த திமுகவினர் அவமதித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நாங்க எடுத்துக்கலாமா? நீங்க திரித்து பேசும் வேலையை திமுக தயவு செய்து கைவிட வேண்டும். இதெல்லாம் இதெல்லாம் அண்ணாதுரை அண்ணாதுரை காலத்து டெக்னிக், கருணாநிதி காலத்து டெக்னிக். இன்னைக்கெல்லாம் எல்லாத்துக்கையிலையும் சோசியல் மீடியா இருக்கு. பிரதமர் என்ன பேசினார் ஏது பேசினார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்று சோசியல் மீடியா வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இதெல்லாம் மக்களுக்கு புரிந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஹிந்தி எதிர்ப்புன்னு ஒரு போலி பின்பத்தை வைத்துக் கொண்டு இங்க இருக்க பிரதமர் பேசக்கூடிய விஷயங்களை வந்து இங்க செய்யக்கூடாது, தெரிஞ்சிடக்கூடாது, மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ஒரு நாடக வேலையை திமுக செய்கிறது. முன்ன மாதிரிலாம் கிடையாது. இது ஏஐ டெக்னாலஜி ஃபுல்லா டெவலப் ஆயிருக்கக்கூடிய ஒரு யுகம் சுபாஜி. பிரதமர் என்ன பேசினார் அப்படிங்கிறது சப்டைட்டிலோட இன்னைக்கு கீழே வந்துருது எல்லா இடத்துலயுமே. ஒண்ணு வேணா ஒரு எடிட்டிங் வீடியோல போய் கீழே சப்டைட்டில் அடிச்சீங்கன்னா அது ஆட்டோ சப்டைட்டில் கொடுத்துருது. பிரதமர் என்ன பேசினார் அப்படிங்கிற உண்மை தன்மை ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சு போயிடும். இதெல்லாம் திருத்தி செய்யக்கூடிய வேலை, சிண்டு முடிகிற வேலை, தமிழர்களுக்கும் பாஜகவுக்கும் சிண்டு முடியக்கூடிய வேலை. அவர்கள் பேசியிருக்கக்கூடிய, பாரத பிரதமர் பேசியிருக்கிறது முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். அதற்குண்டான ஆதாரங்கள் பொதுவெளியிலேயே இருக்கிறது. யார் யார் பேசினாங்க அப்படிங்கிறது பொதுவெளியில இருக்கு. அவர்கள் மறுப்பு தெரிவிக்க முடியுமா? நான் பேசல அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் மறுப்பு தெரிவிப்பாரா? துரைமுருகன் மறுப்பு தெரிவிப்பாரா? அவங்க அவங்க கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் வி எஸ் பாரதி மறுப்பு தெரிவிப்பாரா? அதெல்லாம் செய்ய முடியாது சுபாஜி. தயவு செய்து இந்த மீடியாக்களும் தயவு செய்து நீங்க தாராளமா நிறுத்தி கொள்ளணும். என்ன நடந்திருக்கு, என்ன பேசியிருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க மக்கள் கிட்ட சொல்லணுமே ஒழிய அதை விட்டுட்டு தமிழர்களை வந்து கொச்சைப்படுத்தினார் மோடி, தமிழர்களை கொச்சைப்படுத்தவில்லை, திமுகவினரை கொச்சைப்படுத்தி இருக்கிறார். ஆமா உண்மை, திமுகவினரை கொச்சைப்படுத்த திரும்ப திரும்ப நாங்களும் கொச்சைப்படுத்துவோம். ஏன்னா திமுக செய்யக்கூடிய வேலைகள் எப்படி, திமுக இதை தாண்டி தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யக்கூட நாங்கள் திமுகவின் மீது தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்யக்கூட நாங்கள் தயங்க மாட்டோம் சுபாஜி.
ஆஹ் சமீபத்தில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல வந்து அவர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆஹ் குறிப்பா தனி கட்சி ஆரம்பிப்பீங்களா? அவர் நினைச்சா அந்த அந்த வார்த்தைக்கு அவர் முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். ஆனாலும் கூட முடியும்னு நினைக்கிறீங்களா அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை முன்வைக்கிறாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து சில பொறுப்புகள் இருக்கு, நான் தொண்டனா இருக்கேன், கட்சி தலைமையின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இருக்கேன், மனசாட்சி ஒண்ணு சொல்லுது, என்ன ஒண்ணு செய்யுது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. சொல்லுங்க, ஆஹ் இன்னும் கூட அதிமுக பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இல்லையா? இல்லைன்னா அவர் என்ன நினைக்கிறாரு?
இல்ல சுபாஜி, எடப்பாடி அவர்களை வந்து தமிழகத்தின் முதலமைச்சராக உட்கார வைக்க வேண்டியது அனைத்து பாஜக நிர்வாகிகளுடைய தார்மீக கடமை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொன்னது உங்க காதுல விழவே இல்லை. ஆனா நேற்று வந்து அவர் வந்து கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு வெளியில பேசும்போது வந்து தனி கட்சி ஆரம்பிப்பு, எத்தனை தடவை தான் அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லிக் கொண்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி எனக்கு சுத்தமா புரியல. பாக்குற இடத்துல பூரா அண்ணா தனி கட்சி ஆரம்பி, இவர்களுடைய ஆசை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பித்து பாஜகவை உடைக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து இவர்களுடைய ஆசையாக இருக்கிறது. அந்த ஆசைக்கு எல்லாத்துக்குமே அவர் ஒரு ஒரு தடவையும் எத்தனை தடவையும் தான் ஒரே பதில திருப்பி திருப்பி சொல்லுவாரு. ஒரு தடவை மாத்தி சொன்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் மீடியா உங்களுக்கு தேவை, மீடியா உங்களுக்கு தேவை வந்து தீனி தானே, சரி இருந்தாங்க எடுத்துட்டு போங்க. அவருக்கு தெரியும், அவர் ஏற்கனவே ஒரு வார்த்தையை நன்றாக பயன்படுத்தி விட்டார். அண்ணா என்னுடைய உயரம்
சபரி, குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும், அவர் அப்படி நினைச்சிருந்தா இல்லைன்னு ஒரே வார்த்தையில அதுக்கு முடிச்சிருக்கலாமே சபரி.
இல்லைன்னு தான் பல இடத்துலயே சொல்லிட்டாரு சுபாஜி. ஏற்கனவே பல இன்டர்வியூஸ்ல இல்லைன்னா அப்படியெல்லாம் எந்த ஆற எந்த எண்ணமும் இல்ல, அப்படி இருந்துச்சுன்னா உங்ககிட்ட தான் நான் முதல்ல சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர்கிட்ட ஒரு மீடியால சொல்லியிருக்காரு. நீங்க அந்த வீடியோ பாத்திருக்கீங்க, இந்த வீடியோஸ் எல்லா இடத்துலயுமே வைரல் ஆயிருக்கு. திரும்ப திரும்பவும் ஒரே கேள்விகள் தான், அண்ணா கட்சி ஆரம்பிப்பீங்களா, அண்ணா கட்சி. நாட்டுல ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு சுபாஜி. ஒரு படித்த மேதாவி கிட்ட போய் நீங்க கேள்வி கேட்கும் போது போய் பல விஷயங்கள் இருக்கு. ஐயா சார் இப்ப ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட்டை பத்தி பேச சொல்லுங்க, இல்ல திமுகவினுடைய இந்த எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ஊழலை பற்றி சொல்லுங்க, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி கேட்டீங்கன்னா பரவாயில்ல. தனி கட்சி ஆரம்பிப்பீங்களா, தனி கட்சி ஆரம்பிப்பீங்களா, தனி கட்சி ஆரம்பிப்பீங்களா? அவர் எத்தனை தடவை தான் அதே பதில திருப்பி திருப்பி சொல்லுவார். ஐயா என்னுடைய உயரம் என்ன என்று எனக்கு தெரியும், எனக்கு வந்து மோடி வந்து கடவுள் போன்றவர், எனக்கு அமித்ஷா சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எனக்கு வேத வாக்கு போன்று அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல பல விதமா பல ஆங்கிள் சொல்லி பார்த்துட்டாரு. நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க, என்னதான் பண்ணுவார் அவரும்? அவர் நேற்று சொன்ன விஷயங்கள் கூட என்ன கட்சி ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி சொன்னாரா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த கட்சியை அடிமட்டத்தில் இருந்து வளர்த்தவர் திரு அண்ணாமலை அவர்கள். ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்திருக்காரு. எங்களுக்கு நன்றாக தெரியும் நாங்கள் இருந்த இடம் என்ன, அவரால் நாங்கள் பெற்ற உயரம் என்ன அப்படிங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும் சுபாஜி. அது அவருக்கும் நன்றாக தெரியும். நீ அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து பொறுப்பு இல்ல, ஐயோ அண்ணாமலை அவர்களை வந்து ஒதுக்கி வைத்து விட்டார், நிச்சயமாக கிடையாது சுபாஜி. நேஷனல் நேஷனல்ங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்குமே அறிவிக்கல. தேசிய தலைவர் போடணும், தேசிய தலைவர் அதற்குண்டான நிர்வாகிகள் அறிவிப்பார், தேசிய செயலாளராக இருக்கட்டும் பொதுச் செயலாளர்களாக இருக்கட்டும். அந்த சமயம் மினிஸ்ட்ரியில வந்து சேஞ்சஸ் வரும். நிறைய பேர் தேசிய செயலாளருக்கோ பொதுச் செயலாளருக்கோ உள்ள வரும் பொழுது மினிஸ்ட்ரியில சேஞ்சஸ் வரும். ஒருவேளை தேசிய தலைவர் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய மினிஸ்டரா இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் அமைச்சர் பொறுப்பை துறந்து விட்டு தான் இந்த பதவிக்கு வரணும். ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கு ஒரு பதவி அப்படிங்கிற கொள்கையை சித்தாந்தத்தை கொண்டுள்ள ஒரு கட்சி. ஒருவேளை வந்தாங்க அப்படின்னா மினிஸ்ட்ரியோட போர்ட்போலியோவே மாத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சோ அந்த மாதிரி சூழ்நிலையில அண்ணாமலை அவர்களுக்கு வந்து நிறைய இடத்துல டோர்ஸ் ஓப்பனா இருக்கும். சோ அவருக்கு நிச்சயமாக ஒரு இடத்துல ஏற்கனவே பிளாட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது அண்ணாமலை அவர்களுக்கும் நன்றாக தெரியும். அவருக்கு வந்து இந்த இடம் தான் உங்களுக்கு நாங்க தரப்போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட அவர் அண்ணாமலை அவர்களை மாநில தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்பிலிருந்து மாற்றும் போதே அவருக்கு சொல்லியிருப்பார்கள். அது அவருக்கும் நன்றாக தெரியும். அந்த ஒரு கால சூழ்நிலை வரும் வரை அவர் காத்திருக்கிறதா வேண்டும். அது காத்திருக்கிற வேலையும் அவர் செய்திருக்கிறார். நீங்க annamalai அவர்களுக்கு சொல்றீங்க. annamalai எங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய பர்சனல் பேஸ் நாங்க சொல்றோம் Subaji. In B J P you have to wait for your turn அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்திய ஒரு annamalai. எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, ஐயோ நம்ம செய்திருக்கக்கூடிய வேலைகளுக்கு வந்து சரியான ஒரு ரிவார்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லி நான் என்னைக்காவது ஃபீல் பண்ணும்போது annamalai என்னன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை என்னுடைய காதுகள் விழும். In B J P you have to wait for your turn, உங்களுடைய காலத்திற்காக நீங்கள் நிச்சயமாக காத்திருக்க வேண்டும் சொல்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தியது annamalai அவர்கள். annamalai அந்த பயன்படுத்தி அந்த வார்த்தையை annamalai பின்பற்ற மாட்டார் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? இதெல்லாம் சுபாஜி, இது சிந்து முடிகிற வேலை. இது வந்து பாஜக ஒரு வேளை பாஜக வந்து பிரிக்க முடியுமா, அதிமுக உடைக்க முடியுமா, அவங்களை இங்கிருந்து தூக்க முடியுமா, எப்படியாவது திமுக உள்ள வந்துடலாமா, இதெல்லாம் மீடியாஸ் போடக்கூடிய தீனிகள் தானே ஒழிய எங்களுக்கு நன்றாக தெரியும் உள்ள இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளிடம் annamalai அண்ணன் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார், ஆஹ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள்ட்ட என்ன பேசிட்டு இருக்காரு, கூட்டணி கட்சிகளோடு எந்த எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடை வந்து அவர் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு சில வருத்தங்கள், எந்த வருத்தங்களை பத்தி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏடிஎம்கேவை சேர்ந்த இன்னும் கூட ஒரு இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் கூட இன்னும் கூட annamalai அவர்களை வந்து விமர்சிப்பது, ஏன்னா அந்த பழைய விஷயங்களை வைத்து இன்னும் அது முழு எனக்கு தெரிந்தவரை அது தொண்ணூறு சதவீதம் குறைந்து விட்டது. இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில மிகப்பெரிய அளவுல வந்து அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் நல்ல ஒரு ஜெல்லிங்ல சேர்ந்துதான் போய் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த ஒரு சில விஷயங்களையும் குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதை ஒரு சின்ன ஒரு ஆதங்கமாகத்தான் annamalai அந்த இடத்தில் வைத்தாரே ஒழிய, நாளைக்கு காலையில கட்சி ஆரம்பிச்சு நாளா நாளைக்கு காலையில கொடியேற்றி அதுக்கப்புறம் வந்து கட்சியினுடைய சின்னம் வாங்கி அரசியல தேர்தலில் போட்டியிடுறங்கிற ஒரு வார்த்தையை annamalai பயன்படுத்தவில்லை. அதை பயன்படுத்தவும் மாட்டார். அவர் பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு தூண், பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு சொத்து. அந்த சொத்தை இழப்பதற்கு பாஜகவும் தயாரா இல்லை. பாஜக என்ற ஒரு மிக மிகப்பெரிய ஆலமரத்தினுடைய விழுதிலிருந்து வெளியேறுவதற்கு annamalai அவர்களும் தயாராக இல்லை. இது முன்னா கட்சியினுடைய நிர்வாகிகள் எல்லாருக்கும் எங்களுக்கு நன்றாக தெரியும், கட்சியில் பொறுப்பில் இருக்கக்கூடிய எங்களுக்கு நன்றாக தெரியும், பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்பெக்டேட்டர்ஸ், உங்களை மாதிரி மீடியா ஸ்பெக்டேட்டர்ஸாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், வெளி வெளியில இருந்து பார்த்துட்டு இருக்காங்க, ஏ annamalai நாளை காலைல கட்சி ஆரம்பிக்கிறாரா, சத்தியமாக நடக்கவே நடக்காது. இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக அவர்களுக்கு வந்து பகல் கனவாகத்தான் போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் annamalai அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுல சுற்றுப்பயணம் செய்து அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருப்பார் அப்படிங்கிறத மட்டும் நீங்க நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி வேற எதுவுமே மண்டையில போட்டு குழப்பிக்க வேண்டாம். annamalai எங்களுடைய பாஜகவினுடைய மிகப்பெரிய ஒரு சொத்து சுபாஜி.